இன்னொரு விஷயம் பாருங்க, இன்னொரு விஷயம் பாருங்க, எனக்கு நானே தான் விளம்பரம் பண்ணிக்க வேண்டியிருக்கு. பொதுவான நபர்கள் சித்தர்கள்னு சொன்னோம். புழுவாட்டி சித்தர்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவர். வருவார் அப்பப்போ, நல்ல புதுமையான விஷயங்களை பேசிட்டு போவார். பாதி புரியும், புரியலைனாலும் அது வந்து ரொம்ப செறிவான கருத்துக்களைத்தான் அவர் பேசுகிறார் நான் அறிந்த மட்டில். அவர் நீங்கள் என்ன தொடர்பு கொண்டால் அவரை நான் அழைத்து வருகிறேன். அவர் என்னோடு வருவார். உங்களுக்கு தேவையான ஆன்மீக உணவுகளை தருவார். சும்மா உள்ளே போட்டு வைங்க. இப்போ நம்ம பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிடும்போது ஒரு ஜாங்கிரி மாரி வச்சிடுறாங்க, இனிப்பு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம சாப்பிட்டு பார்த்துட்றோம்ல, நெய் இருக்குது, நெய் சேர்த்துக்கிறோம்ல, அந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் ஆன்மீக விஷயங்களை உள்ளே போட்டு வைங்க. அது என்னைக்கு இருந்தாலும் எப்போ தேவைப்படுமோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுய எழுச்சி எண்ணமாக வந்து சேரும். அதனால தான் இந்த இந்த மாதிரி பக்தியெல்லாம் நமக்கு பலன் தராமல் போகாது. நீங்கள் pournami தோறும் ஒரு கிரிவலத்துக்கோ, பா இப்போ பாவூர்சத்திரம் வெண்ணிமலை கோயில் இருக்குது, தோரணமலை கோயில் இருக்குது. நீ குறைஞ்சபட்சம் ஒரு மூணு pournami க்கு வந்து ஒரு கிரிவலம் போயிட்டு வந்துட்டீங்கன்னா ஒவ்வொரு pournami அன்னைக்குமே நீங்கள் ஒருவேளை ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்க, போக முடியலைன்னா கூட அந்த போ அந்த இன்னைக்கு pournami யா, அடடா அங்கே போயிருக்கலாமே, சரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோமே அப்படின்னு நீங்கள் சிந்திச்சாலே அந்த கிரிவலம் போயிட்டு வந்ததுக்கான பலன் வந்து உங்களுக்கு வந்து எமர்ஜி ஆயிரும். இது உண்மை, நாங்கள் நடைமுறையில் உணர்ந்து தான் நான் இதை சொல்கிறேன். ஆகவே ஏதாவது ஒரு மூணு pournami முருகன் கோயில்களுக்கு நீங்கள் வந்து கிரிவலம் போங்க, மூணு pournami போங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டினியூட்டி விட்டுக்கோங்க. இதில் முடிஞ்சதுன்னா நீங்கள் மாதம் மாதம் pournami தினத்தன்று ஒரு மலை பிரதேசமான முருகன் கோயில்களில் சென்று வழிபட்டு வருவது சென்று வருவது நல்லது. அது நீங்கள் வந்து மனசை கட்டுப்படுத்திக்கிடக்கூடாது. ஐயோ நான் எப்படி இருந்தாலும் மாதம் மாதம் போயிடுவேன், மணி சாயங்காலம் ஆயிடுச்சு அப்படின்னு இப்போ அறக்க பறக்க நீங்கள் வந்து ப பண்ணணும் இல்லை. முழுமையாக ஆறாமற கிரிவலம் அஞ்சு மணிக்குன்னா நீங்கள் நாலு மணிக்கே வாங்க, கோயிலில் வந்து உட்காருங்க, அமைதியாக உட்காந்து ரிலாக்ஸாக இருந்து ஒரு டூ ஹவர்ஸு த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் நல்லா அமைதியாக இருக்கணும். அந்த pournami நாளில் தனிமையில் இருக்கணும். வீட்டு விஷயங்கள், உலக விஷயங்கள், அந்த மாதிரி சிக்கல்கள்ல இருந்து விடுபட்டு ரிலாக்ஸாக நீங்கள் வந்து மலை பிரதேசங்களில் அந்த pournami நாளில் கோயில்களுக்கு சென்று வாங்க. அது ஒரு சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய. ஐயப்ப பக்தர்கள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை குழுவாக இருந்து சொற்பொழிவுக்கு கூப்பிட்டீங்கன்னா புழுவாட்டி சித்தர் வருவார். நல்ல விஷயங்களை சுருக்கமாக ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே பேசி முடிப்பார். அது நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கூப்பிட்டீங்கன்னா அவர் வருவாங்க. பயன்படுத்திக்கோங்க.